வணக்கம், இது Tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். காணி சுவீகரிப்பை நடைமுறைப்படுத்தினால் அரசை ஸ்தம்பிக்க செய்வோம், கஜேந்திரகுமார் எச்சரிக்கை. வாக்காளர் அட்டைகள் தொடர்பில் ஆணைக்குழுவின் விசேட அறிவிப்பு. கொழும்பில் பாடசாலை மாணவியை கடத்த முயற்சி, பொதுமக்களிடம் உதவி கோரும் காவல்துறை. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அதிகாரப்பூர்வ முடிவுகள் எப்போது வெளியாகும்? கல்கிசை இளைஞனின் கொலை, போதைப்பொருள் வர்த்தகத்தில் தாயாருக்கு தொடர்பு. தேர்தல் சட்டத்தை பிரதமர் மீறினாரா? விசாரணையை கோரும் தேர்தல் கண்காணிப்பு அமைப்பு. அசாதாரண காலநிலை காரணமாக ஜாலில் 26 பேர் பாதிப்பு. இந்திய ராணுவ இணையதளங்கள் மீது பாகிஸ்தான் சைபர் தாக்குதல். தொடர்பான விரிவான செய்திகள். கடந்த மார்ச் மாதம் 28ஆம் தேதி வெளியிடப்பட்ட வடக்கின் 4 மாவட்டங்களுக்கான காணி சுவீகரிப்பு தொடர்பான வர்த்தமானி அறிவிப்பு நடைமுறைப்படுத்தப்படுமானால் அரசை ஸ்தம்பிக்க செய்வோம் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். முள்ளிவாய்க்கால் யுத்த காலத்தில் ஆவணங்களை இழந்த மக்களின் துயரறிந்து வர்த்தமானியை அரசு மீள பெற வேண்டும் என்றும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சுட்டிக்காட்டியுள்ளார். அண்மையில் வெளியிடப்பட்ட வர்த்தமானி விசேடமாக காணிகளை குறிவைத்து அரசு காணி அல்லாத தனியார் காணிகள் அனைத்தும் அடையாளம் காணுகின்ற நோக்கில் அரசு அடிப்படை முயற்சிகளை கட்டவிழ்த்து விட்டுள்ளது. பிரித்தானிய ராட்சிய காலத்தில் பிரித்தானிய அரசு காணிகளை தமக்கு கீழ் கொண்டு வந்த சட்டத்தை பயன்படுத்தி இன்று இந்த வர்த்தமானி அவசர அவசரமாக இந்த வர்த்தமானி வெளியாகி இருக்கிறது. எமது நாட்டிலே கிட்டத்தட்ட 70 வருடங்களுக்கு மேலாக இனப்பிரச்சனை பூதாகரமாக வளர்ந்துவிடப்பட்டு பின்னர் இப்போராட்டம் அரசினால் பயங்கரவாதமாக கொச்சைப்படுத்தப்பட்டு பயங்கரவாத தடுப்புச் சட்டம் கொண்டு வரப்பட்டது. இருந்தும் இதுபோன்ற பல்வேறு சட்ட மூலங்களை வைத்துக் கொண்டும் இந்த வர்த்தமானி தமிழ் மக்களின் காணிகளை சுவீகரிக்கும் நோக்கில் வெளியிடப்பட்டுள்ளது. தமிழீழ மக்களின் அரைவாசி நிலப்பரப்பில் இந்த வர்த்தமானி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. 1 லட்சம் மக்கள் யுத்த காலங்களில் அன்று அவசரமாக வெளிக்கிட்டு இந்தியாவில் வாழ்ந்து வருகின்றனர். இவ்வாறான நிலையில் வடக்கில் வவுனியா மாவட்டத்தை தவிர ஏனைய கிளிநொச்சி, மன்னார், வவுனியா, முல்லைத்தீவு ஆகிய 4 மாவட்டங்களில் தனியார் காணிகள் நிரூபிக்க முடியாது வெளியிடப்பட்டுள்ளன என்றார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டை கிடைக்காதவர்கள் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் உத்தியோகபூர்வ இ-சேவை இணையதளத்துக்கு பிரவேசித்து வாக்காளர் அட்டைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. வாக்காளர் வாக்களிப்பதற்கு உத்தியோகபூர்வமாக வாக்காளர் அட்டை இருப்பது கட்டாயமானதல்ல. இந்த நிலையில் தேருணர் டாப்பில் பெயர் குறிப்பிடப்பட்டுள்ள செல்லுபடியான அடையாள அட்டையொன்றை வைத்துள்ள வாக்காளர் எவரும் தமக்கு குறித்தெடுக்கப்பட்ட வாக்களிப்பு நிலையங்களுக்கு சென்று தமது ஆளடையாளத்தை உறுதிப்படுத்தி வாக்களிக்க முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் விசேட அதிகாரி தெரிவித்துள்ளார். தேர்தல் இ-சேவையை இணையதளத்துக்குள் பிரவேசித்து அதில் உள்ள குடிமக்களுக்கு என்ற பகுதியில் இருக்கும் தேருணர் பதிவு விபரம் தேடல் என்ற இ-சேவையினுள் பிரவேசிக்க வேண்டும். தேசிய அடையாள அட்டை இலக்கத்தை உள்ளிட்டு தகவல்களை ஆராய வேண்டும். இதன் துணையுடன் கிடைக்கின்ற தகவல்களில் தேர்தல் நடவடிக்கைகளுக்கான தேருணர் பதிவு விவரம் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் 2025 என்பதனுள் பிரவேசித்தல் வேண்டும். அப்போது 2025 உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான பயன்படுத்தப்படும் டாப்பில் தமது தேருணர் டாப்பு பதிவு தகவல்களை பார்வையிட முடியும். இதன் பிறகு தமது கையடக்க தொலைபேசி இலக்கத்தை உள்ளிட்டு வாக்காளர் அட்டை அச்சிடு என்பதன் மூலம் உத்தியோகபூர்வமாக வாக்காளர் அட்டையை பதிவிறக்க முடியும் என குறித்த அதிகாரி தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள ஒரு பிரபலமான பெண்கள் பாடசாலைக்கு அருகில் கடந்த வியாழக்கிழமை பாடசாலை மாணவியை கடத்த முயன்ற சம்பவம் தொடர்பாக காவல்துறையினர் விசாரணையை ஆரம்பித்துள்ளதுடன் பொதுமக்களிடம் சம்பவம் தொடர்பில் தகவல் அளிக்குமாறு அழைப்பு விடுத்துள்ளனர். அடையாளம் தெரியாத ஒருவர் வாகனம் நிறுத்தப்பட்டிருந்த போது உள்ளே நுழைந்து மாணவி அமர்ந்திருந்த பின் இருக்கையில் ஏறிச் சென்றதாக கூறப்படுகிறது. பின்னர் ஒரு சந்தேக நபர் தாயிடம் வாகனத்தை முன்னோக்கி ஓட்டுமாறு கோரினார். தாய் அதுக்கு மறுப்பு தெரிவித்ததுடன் சந்தேக நபரிடமிருந்து தனது மகளை இழுத்து உதவி கேட்டு கத்தியபடி வாகனத்தை விட்டு வெளியேறினார். இதனையடுத்து சந்தேக நபர் சம்பவ இடத்திலிருந்து தப்பிச் சென்றதாக கூறப்படுகிறது. காவல்துறையினர் மதிப்பாய்வு செய்த பாதுகாப்பு கேமரா காட்சிகள் ஏப்ரல் 29 மற்றும் 30 ஆகிய திகதிகளில் பாடசாலைகளுக்கு அருகில் அதே நபர் சுற்றித் திரிந்ததை காட்டுகின்றது. சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். 339 உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கு இன்று நடைபெறவுள்ள தேர்தலின் வாக்குகள் எண்ணும் பணிகள் மாலை 6 மணியளவில் நிறைவடையும் என்று தேர்தல் ஆணையகத்தின் செய்தி தொடர்பாளர் கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்தார். வாக்கு எண்ணிக்கை வாக்குச்சாவடியிலே நடைபெறும் என்பதால் வாக்கு பதிவு நேரம் மாலை 4 மணிக்கு முடிந்ததும் வாக்கு எண்ணிக்கை தொடங்கும் என்று அந்த அதிகாரி தெரிவித்தார். தேர்தல் அதிகாரிகள் மூலம் முடிவுகள் உடனடியாக வெளியிடப்படும் என்றும் அதன் பிறகு அதிகாரப்பூர்வமாக தேர்தல் முடிவுகள் வெளியிடப்படும் என்றும் செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். குறைந்த வாக்காளர்களை கொண்ட வாக்குச்சாவடிகளின் முடிவுகள் முதலில் வெளியிடப்படும் என்றும் அவர் கூறினார். உள்ளாட்சி தேர்தலில் முதல் அதிகார முடிவுகள் இரவு 11 மணிக்குள் அறிவிக்கப்படும் என்றும் தேர்தல் ஆணையகம் தெரிவித்துள்ளது. கல்கிசையில் நேற்று இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு பின்னணி தொடர்பில் காவல்துறையினர் பல முக்கிய தகவல்களை வெளியிட்டுள்ளனர். கல்கிசை கடற்கரை வீதியில் நேற்று நடாத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கல்போவில போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர் உயிரிழந்ததாக காவல்துறையினர் தெரிவித்தனர். மோட்டார் சைக்கிள்களில் வந்த இருவர் 9 மில்லிமீட்டர் ரக துப்பாக்கியில் இளைஞன் மீது துப்பாக்கிச்சூடு மேற்கொண்டிருந்தனர். தெகியவளையைச் சேர்ந்த 19 வயதான இளைஞர் ஒருவரே சம்பவ இடத்தில் உயிரிழந்துள்ளார். தெகியவளையைச் சேர்ந்த 19 வயதான இளைஞர் ஒருவரே சம்பவ இடத்தில் உயிரிழந்துள்ளார். இது தொடர்பிலான விசாரணைகளை காவல்துறையினர் முன்னெடுத்த நிலையில் தாய் முன்னெடுத்து வந்த போதைப் பொருள் வர்த்தகத்துக்கு எதிராக செயற்படும் மற்றும் ஒரு போதைப் பொருள் கும்பலால் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த 2 மர்ம நபர்களால் அவர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். படோவிட்ட பகுதியை மையமாக கொண்ட 2 பாதாள உலக கும்பலுக்கு இடையிலான மோதலின் விளைவாக இந்த கொலை நடையுண்டுள்ளது. இறந்த இளைஞரில் ரெஸ்மி படோவிட்ட கோஸ் என்பவரின் மூத்த சகோதரியின் கணவரின் மைத்துனையின் மகன் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். அவர் மீது போதைப்பொருள் தொடர்பான குற்றங்களும் சுமத்தப்பட்டுள்ளன என்றும் அவர் மீது விசாரணைகளுக்கான நீதிமன்றத்தில் முன்னிலையாக திட்டமிடப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பட்டப்பகலில் இதுபோன்ற கொலைகள் தேசிய பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பு இரண்டையும் மிகவும் கடுமையான ஆபத்தில் ஆழ்த்தியுள்ளன. கடந்த காலங்களில் இந்த இரண்டு குழுக்களுக்கும் இடையிலான கொலைகள் ஓரளவு குறைந்துள்ள நிலையில் இந்த சமீபத்திய கொலை இந்த மோதலால் மீண்டும் அதிகரிக்கும் அபாயம் இருப்பதாக காவல்துறையினர் சுட்டிக்காட்டியுள்ளனர். இலங்கையில் பிரதமர் ஹருணி அமரசூரிய தேர்தல் சட்டங்களை மீறியுள்ளதாக இலங்கையின் முக்கிய தேர்தல் கண்காணிப்பு அமைப்பான பெப்ரல் அமைப்பு குற்றம் சுமத்தியுள்ளது. இது தொடர்பில் விசாரணைகளை நடத்த வேண்டும் என்றும் பெப்ரல் என்ற சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தலுக்கான மக்கள் நடவடிக்கை தேர்தல்கள் ஆணையகத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. தனது கட்சியின் ஆதரவாளர்களையும் அமைதியான காலத்தில் பிரச்சாரத்தில் ஈடுபட கோரி தேர்தல் சட்டங்களை மீறியதாக எழுந்த முறைப்பாடு குறித்து விசாரணை நடத்துமாறு தேர்தல் ஆணையகத்திடம் பெப்ரல் கோரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பாக தேர்தல் ஆணையகத்தின் தலைவர் ரத்நாயக்கவுக்கு பெப்ரல் கடிதம் எழுதியுள்ளது. பிரதமர் அமரசூரிய 2025 மே 3ஆம் தேதி முதல் அமைதியான காலத்துக்கு பிறகும் தனது ஆதரவாளர்களை பிரச்சாரத்தில் ஈடுபட ஊக்குவிப்பதாக கருதக்கூடிய ஒரு கருத்தை வெளியிட்டிருப்பதை நாம் கண்காணித்துள்ளதாக பெப்ரல் குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் பிரதமரின் கருத்து அவரது ஆதரவாளர்கள் தேர்தல் சட்டத்தை மீற ஊக்குவிக்கும் செயலாகும். அதே நேரத்தில் அவர் சட்டத்தை புறக்கணித்துள்ளார் என்றும் பெப்ரலின் நிர்வாக இயக்குநர் ரோகண கெட்டியாராட்சி தனது கடிதத்தில் குற்றம் சுமத்தியுள்ளார். நிலவிய அசாதாரண காலநிலை காரணமாக யாழ்ப்பாணத்தில் 8 குடும்பங்களைச் சேர்ந்த 26 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் TN Suriyaraja தெரிவித்துள்ளார். உடுவில் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட J203 கிராம சேவகர் பிரிவில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 5 பேர் மின்னல் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் ஒரு வீடும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதுடன் J191 கிராம சேவகர் பிரிவில் 3 குடும்பங்களைச் சேர்ந்த 7 பேர் பலத்த காற்றினால் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் ஒரு வீடும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. சண்டிலிப்பாய் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட J141 கிராம சேவகர் பிரிவில் 2 குடும்பங்களைச் சேர்ந்த 7 பேர் பலத்த காற்றினால் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 2 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. அத்துடன் J150 கிராம சேவகர் பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த இருவர் பலத்த காற்றினால் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் ஒரு வீடும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. சங்கானை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட J180 கிராம சேவகர் பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த ஐவர் பலத்த காற்றினால் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் வீடு ஒன்றும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்திய ராணுவம் தொடர்பான பல்வேறு இணையதளங்கள் மீது பாகிஸ்தான் சைபர் தாக்குதலை மேற்கொண்டுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பாரிக்கர் பாதுகாப்பு கல்வி நிறுவனத்தின் இணையதளத்தையும் மீதும் பாகிஸ்தான் சைபர் தாக்குதல் மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் சைபர் தாக்குதலால் ஏற்பட்ட பாதிப்பு தொடர்பாக ஆய்வு நடைபெற்று வருவதாக அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். காஷ்மீரில் கடந்த மாதம் 22ஆம் தேதி பகல்காம் சுற்றுலா தல தாக்குதலில் 26 அப்பாவி சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டனர். பகல்காம் தாக்குதலுக்கு பின் இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையிலேயே இந்த சைபர் தாக்குதல் முயற்சி மேற்கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது.
இத்துடன் Tamilwin இன் காலைநேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.